ஐம்பத்தி ரெண்டு வயதான ஸ்டண்ட் கலைஞர், எல்லாரும் நிறைய ஸ்டண்ட் பயிற்சியாளர்னு போட்டுருக்காங்க. ஸ்டண்ட் மாஸ்டர் வேறு, ஸ்டண்ட் கலைஞர்கள் வேறு, அதாவது டான்ஸர் வேறு, டான்ஸ் மா மாஸ்டர்ஸ் வேறு. அந்த மாதிரி ஒரு ஐம்பத்தி ரெண்டு வயசு அவர் ஏழுமலை அப்படிங்கிறவர் இன்னைக்கு காலையில் படப்பிடிப்புக்கு வந்திருக்கிறாரு. ஒரு இருபது அடி உயரத்துல இருந்து ஒரு ஜம்ப் பண்ணுற மாதிரியான ஒரு சீன் அதை எடுத்துருக்கிறாங்க. அது ஏதோ ஸ்லிப் ஆகி கீழே விழுந்து அவர் அங்கே படுகாயம் அடைஞ்சிருக்காரு. அப்போ பக்கத்தில் இருக்கக்கூடிய சூர்யா ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போயிருக்கிறாங்க. போய் பார்க்குறப்ப அவர் உயிர் போயிடுச்சு, காப்பாற்ற முடியல. இது வந்து முதல் முறை கிடையாது. இந்தியன் டூவில் வந்து நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அதில் ஒரு ரெண்டு பேர் மரணம் அடைஞ்சாங்க. அதில் உதவி இயக்குனர் ஒருத்தர் மரணம் அடைஞ்சார். இப்போ வந்து இந்த சம்பவம் நடந்திருக்கு. என்ன சொல்கிறாங்கன்னா, போதிய ஏற்பாடுகள் செய்யலை. சரி, நானும் சினிமாவில் தான் இருக்கேன் அப்படின்னு கொண்டு கேட்குறாரு. என்னுடைய முழுக்க முழுக்க என்னுடைய உடல்நிலை காரணம் மது பழக்கம் தான். நான் கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்து மது பழக்கம் இருக்க மது பழக்கத்தில் இருக்கிறேன். ஷூட்டிங் ஸ்பாட்லேயே வந்து போதை பழக்கத்தோடு வர்றது, மது மது அருந்திட்டு வர்றது, அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் நடந்திருக்கு. அதனால் அந்த பட வாய்ப்புகள் நிறையா போயிடுச்சு. ஒரு அளவுக்கு மேலே அவங்க எக்ஸ்ட்ரீமாக போயிட்டாங்க. அதை காப்பாற்றி கொண்டு வர்றது கஷ்டம்தான்.
Thiraikadal நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட சீனியர் ஜேர்னலிஸ்ட் subair அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு வந்து ஒரு துயர சம்பவம் ஒன்று நடந்திருக்குது. sardar two படப்பிடிப்பில் ஒரு ஸ்டண்ட் கலைஞர் இருபது அடி உயரத்துலேருந்து விழுந்து மரணம் அடைஞ்சிருக்காரு. ஆக்சுவலாக என்ன நடந்துச்சு சார்? என்ன போயிட்டுருக்காங்க?
இல்லை, அதான் நம்ம சர்தார் ஏற்கனவே ஒன்று பார்த்துருப்போம். அதனுடைய டூ உடைய பூஜை ஒரு நாலு நாளைக்கு மட்டும் நடந்துச்சு. அது தொடர்ந்து படப்பிடிப்பு நடந்துகிட்ருக்கு. பிரசாத் லேபில் வந்து ஒரு ஸ்டண்ட் காட்சி எடுக்கப்பட்டிருக்கு. ஐம்பத்தி ரெண்டு வயதான ஸ்டண்ட் கலைஞர், எல்லாரும் நிறைய ஸ்டண்ட் பயிற்சியாளர்னு போட்டுருக்காங்க. ஸ்டண்ட் மாஸ்டர் வேறு, ஸ்டண்ட் கலைஞர்கள் வேறு, அதாவது டான்ஸர் வேறு, டான்ஸ் மா மாஸ்டர்ஸ் வேறு. அந்த மாதிரி ஒரு ஐம்பத்தி ரெண்டு வயசு அவர் ஏழுமலை அப்படிங்கிறவர் இன்னைக்கு காலையில் படப்பிடிப்புக்கு வந்திருக்கிறாரு. ஒரு இருபது அடி உயரத்துல இருந்து ஒரு ஜம்ப் பண்ணுற மாதிரியான ஒரு சீன் அதை எடுத்துருக்கிறாங்க. அது ஏதோ ஸ்லிப் ஆகி கீழே விழுந்து அவர் அங்கே படுகாயம் அடைஞ்சிருக்காரு. அப்போ பக்கத்தில் இருக்கக்கூடிய சூர்யா ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போயிருக்கிறாங்க. போய் பார்க்குறப்ப அவர் உயிர் போயிடுச்சு, காப்பாற்ற முடியல. இந்த இருபத்தி நாலு கிராஃப்ட் சினிமாவில் இருக்கக்கூடிய அந்த இருபத்தி நாலு கிராஃப்ட்லேயே ரொம்ப ஒரு ரிஸ்கியான ஒரு கிராஃப்ட்னா அது ஸ்டண்ட் யூனியன் தான். ஸ்டண்ட் யூனியனை பொறுத்த வரைக்கும் பலரும் ஸ்டண்ட் யூனியனில் இருந்திருந்தாலும் கூட அதை அடுத்தடுத்து டெவலப் பண்ணாமல் வச்சுருக்கிறாங்க. அதுக்கு ஒரு காலையில் எந்திரிச்சு வேலைக்கு போயிட்டு சாயங்காலம் எல்லாம் வீட்டுக்கு போயிட்டு வேலைக்கு போயிட்டு வர்றவங்க மாதிரி அடிபடாமல் அவங்க வீட்டு வேலைக்கு போயிட்டு வர்றதே பெரிய விஷயம். ஆனால் ஸ்டண்ட் மாஸ்டர்ஸ், ஸ்டண்ட் கலைஞர்கள் அந்த மாதிரி இப்போ அந்த ஏற்கனவே இது வந்து முதல் முறை கிடையாது. இந்தியன் டூவில் வந்து நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அதில் ஒரு ரெண்டு பேர் மரணம் அடைஞ்சாங்க. அதில் உதவி இயக்குனர் ஒருத்தர் மரணம் அடைஞ்சார். இப்போ வந்து இந்த சம்பவம் நடந்திருக்கு. என்ன சொல்கிறாங்கன்னா, போதிய ஏற்பாடுகள் செய்யலை. மேக்ஸிமம் ஃபைட் சீன்ஸில் என்ன பண்ணுவாங்க, கீழே அந்த பெட்டு போட்டிருப்பாங்க. அது அது அதான் அவங்க மே மேக்ஸிமம் பாதுகாப்புன்னு நினச்சிக்கிறாங்க. இன்றைக்கி அதெல்லாம் தாண்டி இன்றைக்கி ரிஸ்கியான ஷார்ட்ஸ் எடுக்கணும், வித்தியாசமான ஷார்ட்ஸ் எடுக்கணும்னு நினைக்கிறப்ப இந்த மாதிரி பாதுகாப்பு இல்லாமல் போயிடுது. குறிப்பாக இங்கே அரசாங்கம் இதை தலையிட்டு என்ன செய்யணும் அப்படின்னா, இனிமேல் நான் ஸ்டண்ட் காட்சிகள் எடுக்கிறீங்கன்னா குறைந்தபட்சம் அங்கே ஒரு ஆம்புலன்ஸ், ஒரு மெடிக்கல் டீமை வச்சுட்டு தான் எடுக்கணுங்கிற மாதிரியான ஒரு சட்டத்தை போடணும்.
ம்
ஏன்னா உயிருங்கிறது வந்து சாதாரண, ஏன்னா அவருக்கு ஒரு குடும்பம் இருக்குது. இன்றைக்கி அதை நம்பி வந்திருப்பார். காலையில் எழுந்திரிச்சிட்டு சாயங்காலம் வீட்டுக்கு போகலான்னு நினச்சி வந்திருப்பார். இன்றைக்கி அவர் மரணம் அடைஞ்சிட்டார். அவருக்கு ஒரு குடும்பம் இருக்குது, குழந்தைகள் இருக்குது. அப்படிங்கும் போதெல்லாம் வந்து தொடர்கதையாக இருக்குது. இப்போ நீங்கள் நம்ம கலாச்சாரத்துக்கு நம்ம குரல் கொடுக்குறோம், மற்ற மற்ற விஷயங்களுக்கெல்லாம் பேசுகிறோம் அப்படின்னு, இதுவும் ஒரு உயிர் தானே. இன்றைக்கி வந்து அவங்க வாழ்வாதாரத்துக்காக வந்திருக்காங்க, தன் பிழைப்புக்காக வந்து இன்றைக்கி உயிரை விட்டுருக்காங்க, மிகப்பெரிய ரிஸ்க் எடுத்திருக்காங்க. அப்போ அரசாங்கம் இதை முறைப்படுத்தி திரைப்படத்துறையோடு சேர்ந்து கலந்து ஆலோசித்து பேசிச்சு இந்த மாதிரி சண்டை காட்சியில் எடுக்கிறப்ப குறைந்தபட்சம் ஒரு ஆம்புலன்ஸ், ஒரு மெடிக்கல் டீமை வச்சு ஒரு பாதுகாப்பு ஏற்பாடோடு நீங்கள் அந்த சண்டை காட்சிகள் எடுக்கணும் அப்படின்னு. அது ஒரு பக்கம். ரெண்டாவது, இன்னைக்கு வந்து நிறைய விஎஃப்எக்ஸ் சிஜிலாம் வந்துருச்சு. பெரிய ரிஸ்கியான சண்டை காட்சிகள் எடுக்கிறது நாம் ஆங்கில படங்களே எடுக்கிறது இல்லை, சொல்லப்போனால் வெளிநாட்டு படங்கள் இருக்கக்கூடிய அவங்க மேக்சிமம் அதை வந்து சிஜியில் பண்ணிடுறாங்க. தமிழில் இந்தியன் மூவியில் இந்த மாதிரியான விஷயங்களை இன்னும் ரிஸ்கியாக லைவாக இருக்கணும்னு நினச்சி பண்ணி அது ஒரு பெரிய ஒரு இழப்புகளை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்குது.
சார், கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு வயசு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஒரு ஷார்ட் எடுக்கிறாங்க அப்படின்ற போது அது ஒரு ஏஜ் கேரக்டர், ஒரு ஏஜ் கேட்டகரி வேணும் இல்லைன்னா ஒரு உயரத்துலேருந்து குதிக்கிறாங்க அப்படின்ற போது ஒரு ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆளை கொண்டு போய் நிப்பாட்டலாமா? ஒரு மாதிரி ஆ
இல்லை, அதுவும் தவறு தான். நீங்கள் இளம் சண்டை கலைஞர்கள் இருப்பாங்க, கொஞ்சம் ஆரோக்கியமாக இருப்பாங்க. இந்த ஐம்பத்தி ரெண்டு வயசில் இருக்கிற ஒரு இருபது அடி உயரத்துலேருந்து ஜம்ப் பண்ணுங்க அப்படின்னா, ஆனால் பட் அதை அவங்க ரெகுலராக பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து தெரியாது. அவங்க வந்து ரெகுலராக அந்த மாதிரியான சண்டை காட்சிகள் டெய்லி போகிறவங்க தானே. அப்படிங்கும்போது தெரியாது, அவங்க ஒரு பெருசாக வந்து ஒரு பேடனாக இருக்காது அப்படின்னு நினச்சி அவங்க ஏற்றிருக்கலாம். அது ஒரு விபரீதமாக இன்றைக்கி முடிஞ்சிருக்கு. இதையுமே மறுபரிசீலனை பண்ணணும். அதாவது நீங்கள் உயரமான காட்சிகள்லேருந்து தவிர மாதிரியான ரிஸ்கி ஷாட்ஸுக்கெல்லாம் குறைந்தபட்சம் ஒரு இளம் ஸ்டண்ட் கலைஞர்களை பயன்படுத்தலாம். இந்த மாதிரி ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனை கவர்மெண்ட்டும் சேர்ந்து பண்ணால் தான் இது முடிவு கொண்டு வர முடியும்.
ஓகே சார், ரோப் கூட இல்லாமல் சார் இருந்துச்சு. ஏன்னா வந்து இப்போ இருக்கிற டெக்னாலஜிக்கு வந்து எவ்வளோ விஷயங்கள் பண்ணுறாங்க. அட்லீஸ்ட் ஒரு ரோப் கட்டியிருந்தா கூட அந்த இருபது வயதுல ஸ்லிப் ஆகும்போது கூட அதை இழுத்து பிடிச்சிருக்கலாம் இல்லையா? அந்த மாதிரி விஷயங்கள் கூட இல்லாமல் இருந்துச்சு.
இல்லை, அது பண்ணியிருக்கணும், அது பண்ணாமல் இருக்காங்க. ரோப்பு கூட சொன்ன மாதிரி ரோப்பு கூட இல்லை அப்படிங்கிறாங்க.
ம்
இருபது அடி உயரத்துலேருந்து மேலே குதிக்கிறார் அப்படின்னா கீழே பெட்டு போட்டு வந்துருக்காங்க. பெட்லேருந்து குதிச்சு வந்திருக்காரு. ஏதோ காற்று அடிச்சதுனாலேயோ பக்கத்தில் ம மரங்கிற ஏதாவது கிளை ஒடிஞ்சு விழுந்ததான்னு தெரியல, ஒரு ஸ்லிப்பாக இருக்காரு.
ம்
அந்த இடத்துல இருந்து கரெக்டாக பெட்டில் விழுகாமல் வேற இடத்துல தள்ளி விழுந்திருக்காரு.
தள்ளி விழுந்துட்டார்.
இதுதான் பிரச்சனை. இப்போ அந்த பா பாயிண்ட் இருபது அடிங்கிறது ரொம்ப பெரிய உயரம் கிடையாது, பாயிண்ட் தெரியும். இருந்தும் அவர் ஜம்ப் பண்ணுறப்ப ஏதோ ஒரு சம் மிஸ்டேக் ஆயிருக்கு. சொல்ல மாதிரி ரோப் போட்டு எடுத்துருக்கலாம், இல்லை அந்த காட்சிகளை வேற இடத்துல மேட்ச் பண்ணியிருக்கலாம். சிஜி வந்துருச்சு, விஎஃப்எக்ஸ் வந்துருச்சு, அட்வான்ஸ்டு டெக்னாலஜி நிறைய வந்துருச்சு. இன்னும் மனிதனை வந்து அடித்து மலக்குழியில் இறங்கி எப்படி க்ளீன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கோம். அதே மாதிரி தான் இதுவும் ஏறக்குறைய அந்த சம்பவம் மாதிரி தான் இதுவும்.
ம்
அவங்களும் வந்து உயிரை பணையம் வச்சு தான் அதுக்குள்ளே இறங்குறாங்க. அதே வேலையை மனிதன் மனிதனே வந்து வித்தை காட்டக்கூடிய வேலையில இன்னைக்கு வந்து ரிஸ்க் எடுக்கக்கூடிய வேலையை நம்ம இன்னைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதை வந்து அரசாங்கம் முறைப்படுத்தணும். எப்படி நம்ம வந்து தூய்மை பணியாளரை மலக்குழியில் இறங்கக்கூடாது, அதனால் உயிரிழப்பு ஏற்படுது அப்படின்னு, அதே மாதிரியான ரிஸ்க் தான் இவங்களும் எடுக்கிறாங்க. ஒரு இருபது அடி உயரத்துலேருந்து த குதிக்கிறப்ப என்ன ஆகும்? இதே மாதிரி ஒரு சம்பவம் ஸ்டண்ட் கலைஞர்களுக்கு மட்டும் கிடையாது. எண்ணுயிர் தோழன் பாபுன்னு ஒருத்தர், நம்ம பாரதிராஜா அவர்கிட்ட உதவியாளராக இருந்தவர், எண்ணுயிர் தோழன் படத்தில் அவரை ஹீரோ ஆக்குறாரு. அதுக்கு பெரும்புள்ளி ஒரு ரெண்டு மூணு படங்களில் ஹீரோ நடிச்சிட்டு இருக்காரு. ஒரு சண்டை காட்சிகளில் மேலேருந்து குதிக்கிறப்ப அவருடைய அந்த ஸ்பைனல் கார்டில் வந்து கட்டாகி கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷம் படுத்த படுக்கையாக இருந்தார். இப்போ தான் இறந்து போனார். அப்போ சண்டை காட்சிகள் எடுக்கிறப்ப ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி விஜய் ஆண்டனி மலேசியாவில் ஒரு சண்டை காட்சி எடுக்கிறப்ப ரொம்ப பாதிக்கப்பட்டார், போட்டில் அடிபட்டார்.
போட்டில் அடிபட்டு இதாச்சு.
அது மாதிரி சண்டை காட்சிகளுக்கு நீங்கள் எடுக்கிறதுக்கு நிறையா டெக்னாலஜிஸ் வந்துருச்சு. அதையெல்லாம் அவங்க வந்து கன்சிடர் பண்ணணும். வந்து ரிஸ்கியாக எடுக்கிறோம், வித்தியாசமாக எடுக்கிறோங்கிறத காட்டிலும் நமக்கு அந்த உயிர் முக்கியம்ல. நம்ம வேலை உயிரோட தான் தானே வேலை பார்க்க முடியும். அப்படிங்கும்போது இதுலையே வந்து ஸ்டண்ட் யூனியனாக இருக்கட்டும், அரசாங்கம் இதில் தலையிட்டு ஒரு நடவடிக்கை எடுக்கணும். இப்போ சமீபத்தில் கூட சூர்யாவுடைய படம், கார்த்திக் சுப்புராஜுடைய படம் அந்தமானில் ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு. ஏறக்குறைய அங்கேயும் இதே மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. சம்பவம்னா ஆக்சிடென்ட் ஆகலை. அங்கே என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்தமானில் ஒரு ஐலாண்ட்லேருந்து இன்னொரு ஐலாண்டுக்கு அங்கே ஷிஃப்ட் பண்ணி ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. அது முழுக்க பாம்புகள் நிறைந்த ஒரு ஐலாண்டாக இருந்திருக்கு.
ம்
அங்கே போய் நிறையா டெக்னீஷியன்ஸ் அங்கே இருக்க முடியாது, மழை ஒரு பக்கம் அடிக்குது, ஒரு பக்கம் பாம்புகள் வருதுன்னு பயந்துட்டு வந்திருக்காங்க. அதுக்கு பிறகு மெடிக்கல் டீமை வச்சு இங்கே போய் ஷூட் பண்ணிருக்காங்க போல. ஏன் அந்த காடுகள் வந்து அவ்வளோ ரிஸ்கியான காடுகள் அங்கே தான் இருக்கா, நம்ம தமிழ்நாட்டில் இல்லையா, இல்லை மற்ற இடங்கள்ல இல்லையா? இந்த சமீப காலமாக படம் எடுக்க போகிறோம் அப்படின்ட்டு அதே மாதிரி தான் நம்ம விடாமுயற்சிக்கு வந்து அசர்பைசானில் போயிருக்காங்க. போய் ஒரு ஒரு வாரம் அங்கே படப்பிடிப்பை நடத்த முடியாமல் இந்த ப அந்த இந்த மாதிரியான பாலைவனமான ஏரியாக்கள் என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த புழுதி காற்று, புயல் புழுதி காற்று அடிக்கும்.
புயல் காற்று அடிக்கும் அப்படின்னு.
அந்த மாதிரிலாம் பாதிப்பு ஏற்படும் பெருசாக. அங்கே போய் இருக்காங்க. ஏன் நம்ம அந்த பாலைவனம் வந்து நம்ம தமிழ் இந்தியாவிலே இருக்கு, இந்தியாவில் ராஜஸ்தானில் இருக்கு.
ம்
இப்போ அது ஒரு ஃபேஷனாக வச்சிருக்காங்க. படங்கள் எடுத்தால் வெளிநாட்டில் போய் எடுத்தால் தான் அது பெரிய படம் அப்படி.
படம் ஓடும் அப்படின்ற மாதிரி.
நமக்கு எல்லா விதமான லேண்ட்ஸ்கேப்பிங்குமே நம்ம இந்தியாவில் இருக்குது. நீங்கள் பாலைவனம் மாதிரியான ட்ரை இடம் காட்டணுமா ராஜஸ்தானில் எடுக்கலாம். அதே மாதிரி கொஞ்சம் பனி பிரதேசத்தை காட்டணுமா நீங்கள் காஷ்மீரில் எடுக்கலாம். மலை பிரதேசத்தை காட்டணுமா எல்லா இடங்களும் இருக்கும், தமிழ்நாட்டிலே இருக்குது. இந்த மாதிரி எல்லா லேண்ட்ஸ்கேப்பும் உள்ள ஒரு நாடு நம்ம நாடு. இதை இங்கே விட்டுட்டு இவங்க படப்பிடிப்புக்காக வெளியில் போய் தயாரிப்பாளர்கள் செலவு எடுத்து வச்சுட்டு பெரிய ரிஸ்க் எடுத்துட்டு தேவைப்பட்ட காட்சிக்கு போகலாம்.
ம்
ஒரு பிரம்மாண்டமான ஒரு காட்சி தேவைப்படுது, ஒரு பாடல் காட்சி தேவைப்படுது, ஒரு பியூட்டியாக ஒரு விஷயத்தை காட்ட போகிறோம்னா போகலாம். ஒரு சண்டை காட்சி எடுக்கிறதுக்கு பாலைவனத்தில் போய் எடுக்கிறதுக்கு, ஒரு காட்டுக்குள்ளே போய் சண்டை காட்சி எடுக்கிறதுக்கு நம்ம இங்கேயும் இருக்கே அதெல்லாம். அப்போ இதெல்லாம் வந்து தவிர்த்துக்கலாம் கொஞ்சம். நம்ம ரிஸ்க் ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேணாம் அப்படிங்கிறதான் சொல்ல வேண்டியதாக இருக்குது.
இப்போ தமிழ் சினிமாவில் வர படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கதைக்கு முக்கியத்துவம் கொடுக்காம ஃபைட் சீன்ஸு, ரத்தம் இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தால் மட்டும் தான் போகும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் கொண்டு வந்துட்டாங்க. அதனால தான் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து எக்ஸ்ட்ரா அந்த மாதிரி ஜம்ப் பண்ணுறது, எக்ஸ்ட்ரா ரிஸ்க்லாம் எடுக்கிறதுலாம் நடக்குதோ அப்படின்ற ஒரு மாதிரி இருக்குது.
இல்லை, சமீப காலமாக அது ஒரு கலாச்சாரமாக வச்சுருக்காங்க. ஒரு ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் படம் தான் ஓடும் அப்படின்னு இவங்களும் நினச்சிட்டு இருக்காங்க. அது அது போகாது. அது எவ்வளோ நாளைக்கு அதை பார்ப்பாங்க. ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் ஒரு சீசன் தான் படம். ஒரு காலகட்டத்தில் பேய் படமாக ஓடும், ஒரு காலகட்டத்தில் வந்து காமெடி படமாக ஓடும், ஒரு காலகட்டத்தில் காதல் படமாக ஓடும். ஒவ்வொரு காலகட்டத்துக்கு ஒரு படம். இப்போ இவங்க நினச்சிட்டு இருக்காங்க இந்த மாதிரி ஃபைட் சீக்வன்ஸ் இருக்கிற படம் தான் ஓடும் அப்படின்னு. அதவே திருப்பி திருப்பி அதில் என்னென்ன எக்ஸ்ட்ரீம் இருக்கோ அதெல்லாம் போய் எடுத்துகிட்டு இருக்காங்க. அது கதை தான் தீர்மானிக்கும். நீங்கள் சமீபத்தில் ரிலீஸ் ஆன இந்தியன் டூ என்ன நிலைமை ஆயிடுச்சு.
ம்
நீங்கள் வந்து எவ்வளோ தான் ரிஸ்க் எடுத்தாலும், எவ்வளோ தான் பிரம்மாண்டத்தை காட்டினாலும், கோடி கோடியாக பணத்தை போட்டாலும், ஏகப்பட்ட சிஜி ஒர்க்கு, விஎஃப்எக்ஸ் ஒர்க் பண்ணாலும் கதை ஸ்கிரிப்ட் அங்கே இல்லை. அப்படிங்கும்போது படம் இன்றைக்கி எவ்வளோ தூரம் விமர்சனமாயிருக்கு. கமல்ஹாசன் மாதிரி ஒரு பெரிய நடிகருக்கு இன்றைக்கி ஏகப்பட்ட விமர்சனம் வந்துருச்சு. சங்கர் மாதிரியான ஒரு பிரம்மாண்டமான இயக்குனருக்கு ஏகப்பட்ட விமர்சனம் ஆயிடுச்சு. அப்போ நீங்கள் கதை தான் உங்கள் உங்களுடைய லொக்கேஷனை தீர்மானிக்கணும், அந்த கதை தான் உங்களுடைய ஹீரோவை தீர்மானிக்கணும், கதை தான் அங்கே ஃபைட் வேணுமா வேணாமான்னு தீர்மானிக்கணும். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த இப்போ இந்த சர்தார் டூவே படம் ஆரம்பிச்சு மூணு நாளாக ஃபைட் சீன் தான் எடுத்திருக்காங்க.
ம்
படம் ஆரம்பிச்சோன்னே முதல்ல முதல்ல வந்து ஃபைட் தான் எடுத்திருக்காங்க எடுத்திருக்காங்க.
ஃபைட் சீக்வன்ஸ் தான் எடுக்கிறாங்க.
அப்படிங்கும் போது இதெல்லாம் வந்து அவங்க ஒரு ஒரு ட்ரெண்டிங்காகவே நினச்சிருக்காங்க. இதெல்லாம் கொஞ்சம் மாட்டினா தான் tamil cinema கொஞ்சம் டெவலப் ஆகி போகும்.
இப்போ இந்த sardar 2 படக்குழுவோட மனநிலை என்னவா இருக்குது
மனநிலைன்னா வழக்கு போட்டிருக்காங்க, கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. அவங்க சம்மந்தப்பட்ட ஆட்களுக்கு படப்பிடிப்பை நிப்பாட்டியிருக்காங்க. சம்மந்தப்பட்ட ஆட்களுக்கு ஏதாவது நிவாரணம் கொடுக்குறதுக்கு பேசுவாங்க. அந்த இறந்து போன ஏழுமலையினுடைய பையன் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு ஸ்டேஷனில். அந்த விசாரணை போயிட்டு இருக்கு. படப்பிடிப்பை நிறுத்தி வச்சிருக்காங்க.
சார்? பார்ப்போம் சார் என்ன நடக்குது, விசாரணையில் என்ன நடக்குது அப்படின்றத பார்க்கலாம் சார். அப்புறம் வந்து ar murugadoss அவர்கள் வந்து இந்த திருச்செந்தூர் போயிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு இஷ்யூ ஆச்சு, பவுன்சர்ஸ்லாம் வந்து தள்ளி விட்டாங்க அப்படின்ட்டு அது நியூஸாகவுமே ஆச்சு. இப்போ roja அவர்கள் போயிட்டு இருக்கும்போது கூட அந்த துப்பறிவாளர்கள் வந்து ஃபோட்டோ எடுக்கும்போது வந்து இல்லை பக்கத்தில் வராதிங்க அப்படின்றது வந்து சோசியல் மீடியாவில் வைரலாக போயிட்டு இருக்குது. எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, இந்த பவுன்சர்கள் வந்து இப்போ சமீப காலமாக எல்லை மீறி போகிறாங்க. பத்திரிகையாளர்கிட்டையும் ஒரு நிகழ்ச்சியில் தப்பாக விஜயினுடைய நிகழ்ச்சியில் கூட ஓரம் நடந்துக்கிட்டாங்க. அது பவுன்சர்ஸ்க்கு வந்து அவங்க யார் ஆர்டிஸ்ட்டு, யார் பத்திரிகையாளர்கள், யார் பொதுமக்கள்லாம் தெரியாது. அவங்க வந்து ஒட்டுமொத்தமாக அந்த இடத்துல அவங்க அவங்களை வந்து கூட்டமாக தான் பார்க்குறாங்க. ஒரு க்ரௌடு க்ரௌடை தள்ளி விடு அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்குறாங்க.
ம்
இது ஒரு தவறான கலாச்சாரமாக இருக்குது. நீங்கள் வந்து எம்ஜிஆர் வந்து முதலமைச்சரான பிறகு என்ன பண்ணியிருக்காருன்னா, ராமாவரம் தோட்டத்தில் ஒரு சினிமாவில் இருக்கக்கூடிய ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜரை வந்து உதவியாளராக வச்சிருந்தார். ஏன் அப்படின்னா சினிமாவில் தன்னோட ஒர்க் பண்ண ஆட்கள்லாம் உள்ளே வரப்ப இந்த க போலீஸ் சிஎம் ஆகிட்டாருன்னா அவருக்குன்னு சில பாதுகாப்புலாம் இருக்கும்ல, உள்ளே வர முடியாது, அவங்க அவங்கள பார்க்க முடியாது, சில பிரச்சனைகளை பேச முடியாது. அப்படிங்கும்போது அவங்களை மட்டும் நீங்கள் வந்து பார்த்து கூட்டு வர்றதுக்கு சினிமா தெரிஞ்ச ஆளை ஒருத்தரை வந்து நியமிச்சிருந்தாராம் ராமாவரம் தோட்டத்தில். அந்த மாதிரி இந்த நடிகர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, குறைந்தபட்சம் ஓரளவுக்கு தெரிஞ்ச ஆட்களை கூட வச்சுக்கிறது. இந்த பவுன்சருங்க வந்து மாறிட்டே இருப்பாங்க. ஒரு பத்து நாளைக்கு இன்னொரு ஒரு பவுன்சர் வருவார், இன்னொரு பத்து நாளைக்கு இன்னொரு பவுன்சர் வருவார். அவங்களுக்கு யார் வர்றாங்க யார் போகிறாங்க அவங்க எல்லாரையுமே கூட்டமாக தான் பார்க்குறாங்க. இப்போ தூத்துக்குடியில் பார்த்தீங்கன்னா இந்த படத்துடைய அந்த ar murugadoss படத்துடைய ar murugadoss சிவகார்த்திகேயன் படத்துடைய சில போர்ஷன்ஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. அப்போ போனவரும் அங்கே கோயிலுக்கு போயிருக்காரு, சிவகார்த்திகேயன் கோயிலுக்கு போயிருக்காரு, இந்த ar murugadoss போயிருக்காரு. அங்கே தான் அந்த பவுன்சர்ஸ் நடந்த சம்பவம். அதே நேரத்தில் roja, ஆந்திராவினுடைய முதலமை அமைச்சராக இருந்த roja வந்து அங்கே போயிருக்கிறாங்க. அங்கே பார்த்தோம் அந்த வீடியோலாம். அவங்க பக்கத்துலேயே வர வேணான்றாங்க, அவங்க ஃபோட்டோ எடுக்கணும்னு நெருங்கி வர்றாங்க. அது இவங்களாம் எப்படி அமைச்சராக இருந்தாங்கன்னு தெரியல. அதாவது ஒரு ஆசையில் ஒரு ஆர்வத்தில் ஒரு ஒரு ரசிகர்கள் பக்கத்தில் வர்றப்ப அந்த உடையை வச்சு நீங்கள் தீர்மானிக்கிறீங்கல்ல, அப்போ நீங்கள் எல்லாம் எப்படி அமைச்சராக இருந்தீங்க? அப்போ இவர்களுடைய சொல்லும் ஒன்று செயலும் ஒன்றா தான் இருக்குது. மக்கள் வந்து இதெல்லாம் பார்த்துட்டு தானே இருக்காங்க.
சார் அதே மாதிரி bijili ramesh பிளாக் ஷீப் மூலயமா வைரல் ஆகி பல சினிமாவில் நடித்து இப்போ வந்து ஒரு முடியாத நிலையில் இருக்கிறாரு. அவரோட வீடியோ கால்லாம் பார்க்கும்போது இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணணும், சினிமாவில் உள்ளவங்கலாம் வந்து யாராவது ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற விஷயங்களும் சொல்கிறாரு. இந்த விஷயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, bijili ரமேஷை பொறுத்த வரைக்கும் ஒரு சாதாரண ஒரு கேண்டிட் ஷோவில் இன்ட்ரடியூஸ் ஆகி அப்புறம் சின்ன சின்ன ரோல் பண்ணார். முந்தி போனால் ஒரு பத்து படம் பண்ணியிருப்பார். அவருக்கு சினிமா இண்டஸ்ட்ரிக்கு பெருசாக தொடர்பு கிடையாது.
சினிமா இண்டஸ்ட்ரியிலே இருக்கக்கூடிய பெரிய ஆட்கள்லாம் ஒன்றும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக.
அதை வந்து உதவி கேட்குறாரு, நான் சினிமா நான் நானும் சினிமாவில் தான் இருக்கேன் அப்படின்னு கூட கேட்குறாரு. அது என்னுடைய முழுக்க முழுக்க என்னுடைய ப உடல்நிலை காரணம் மது பழக்கம் தான். நான் கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்து மது பழக்கம் இருக்க மது பழக்கத்தில் இருக்கிறேன், அதனால் எனக்கு உடம்பு போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. உதவின்னு கேட்குறாரு, மனசு உள்ளவங்க செய்வாங்க. ஆனால் சினிமாவில் செய்வாங்களா என்னன்னு தெரில. சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ள இருக்கக்கூடிய பலரும் இன்றைக்கி வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. சமீபத்தில் கூட ஒரு செய்தி படித்தேன், நம்ம ராசு முற்றுவர் மாயாண்டி குடும்பத்தார் போன்ற படங்களை எடுத்த ராசு மதுரனுடைய மனைவி ஒரு பேட்டி கொடுத்தாங்க.
ம்
இந்த மாதிரி எனக்கு என் பையன் ப பையன் மன கணவனுடைய படத்தை எல்லாம் கொண்டாடுறாங்க, எல்லாம் பேசுகிறாங்க, ஒரு நண்பர்கள் நிறையா அதை பற்றி பேசுகிறாங்க. ஆனால் பட் நான் வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டுருக்கேன், ரெண்டு குழந்தைகளை வச்சுருக்கேன், பெண் குழந்தைகளை, படிப்பு கூட முடியல அப்படின்னு. அந்த மாதிரி நிறையா சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ளே காலங்காலமாக சினிமாவுக்காக தன் வாழ்க்கையை இழந்தவர்களுடைய கதை நிறையா லிஸ்ட்லாம் இருக்குது. ஆனால் bijili ramesh ஐ பொறுத்த வரைக்கும் ஒரு ஆக்சிடென்ட்டில் சினிமாவுக்கு வந்தவர், இருந்தாலும் உதவி கேட்குறாரு, முடிஞ்சவங்க பண்ணுவாங்க.
ம் அதே மாதிரி அவர் பண்ண படங்களாக இருக்கட்டும், பண்ண ரியாலிட்டி ஷோலையும் வந்து குடிச்சிட்டு சில விஷயங்கள் பண்ணார், ஷூட்டிங்கே வரமாட்டார் அப்படின்ற விஷயங்கள்லாம் இருக்குது. அதில் எந்த அளவுக்கு உண்மை சார்? ஏன்னா பல குற்றச்சாட்டுகள் அவரை பற்றி பேசிட்டு தான் இருக்காங்க. அவர் வந்து நெகட்டிவாக தான் இன்னும் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அது உண்மைதான். ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவரும் அந்த இன்னொரு ஒரு அதே மாதிரி இவரோட கேரக்டரில் ஒரு நடிக்கக்கூடிய ஒரு பையன், அந்த பையனும் கூட இதே மாதிரியான ஷூட்டிங் ஸ்பாட்லேயே வந்து போதை பழக்கத்தோடு வர்றது, மது மது அருந்திட்டு வர்றது, அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் நடந்திருக்கு.
ம்
அதனால் அந்த பட வாய்ப்புகள் நிறையா போயிடுச்சு. ஒரு அளவுக்கு மேலே அவங்க எக்ஸ்ட்ரீமாக போயிட்டாங்க. அதை காப்பாற்றி கொண்டு வர்றது கஷ்டம்தான்.
ஓகே சார், உங்கள் நேரத்தை ஒதுக்கி பல விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தீங்க. நன்றி சார்.